ನಮ್ಮೆರ ಬಂದ ಬೆಂದೋಕ ನಾಡ ನಲ್ಲ ಬೈಂದಿವಿ ಕೊಡಗು ಭಾಷೆ ಸವಿತಾ ಸಮಾಜ ಕೈಲ್ಪೋದು ನಮ್ಮೆರ ಮೂರ್ತದ ಒಕ್ಕೂಟದಿಂದ ಈ ದಿನ ಕೊಡಗು ಜಿಲ್ಲೆ ಕೊಡುವ ಭಾಷೆ ಸವಿತಾ ಸಮಾಜ ಅಧ್ಯಕ್ಷನಾನ ಸ್ಥಾಪನೆರ ಸಾಬೂರ ಇಂಕು ಕಾರ್ಯಕರ್ತರಾಯತುಳ್ಳ ಕಲ್ಚಿರ ಇಂಕು ಕೈಕೇರಿ ಸವಿತಾ ಸಮಯ ಸಮಾಜದ ಅಧ್ಯಕ್ಷನ ವೇದಪಂಡ ಬಿದ್ದಪ್ಪಂಡ ಇಂಕು కొన్నపేట తాలూకు సవితా సమాజత్ర అధ్యక్షనాన పువ్వుచిర మనోజ్ ఐంకు కర్ణాటక కొడవ సాహిత్య అకాడమీ నాకు ఈ స్థాన కుట్టుకు కొడవ భాష ఒక్కుటత్ర మాజీ అధ్యక్షనాన సారచంగప్ప రాన జి అయ్యప్ప ఐంగడ ప్రయత్న భారీ ఉండే ನಾನು ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಗುರುಸಿ ಗುರುತಿಸಿಕೊಂಡು ವಿರಾಜಪೇಟೆ ತಾಲೂಕರ ಶಾಸಕ ಮುಖ್ಯಮಂತ್ರಿ ಕಾನೂನು ಸಲಹೆದಾರ ಸಿ ಎಸ್ ಪೊನ್ನಣ್ಣ ಹಿಂಗಳು ಕೊಡಗು ಜಿಲ್ಲೆ ಕಾಂಗ್ರೆಸ್ ಅಧ್ಯಕ್ಷಡ ಅಧ್ಯಕ್ಷನಾದ ತೀತಮಾಡ ಧರ್ಮಜ ಇಂಗಳು ಗ್ರಾಮ ಪಂಚಾಯಿತಿ ವಿ ಶೆಟ್ಟಿಗೇರಿ ಕೊಲ್ಲಿರ ಬೋಪನ್ನಣ್ಣ ಹಿಂಗಳು ಗೋಣಿಗಪ್ಪ ನಗರ ಕಾಂಗ್ರೆಸ್ ಅಧ್ಯಕ್ಷನಾದ ಪ್ರಮೋದ್ ಇಂಗಳು ಹೆಂಗ್ಳು ಇಂಗಡೆಲ್ಲ ಸಹಾಯತಿಯಿಂದ ನಾಲ್ಕು ಈ ಪದವಿ ಈ ಬಲ್ಯ ಪದವಿ ನಾಲ್ಕು ಕಿಟ್ಟಿದ್ದು ಭಾರಿ ಖುಷಿಯಾಯಿತುಂಡಿ ಮಿಂಜೆ ಇಂಜ ಸರ್ಕಾರ ಇರುವತ್ತಾಲದಿಂದ ಕೊಡೋ ಭಾಷೆ ಸವಿತಾ ಜನಾಂಗಕ್ಕೆ ಕೊಡಕದಂಥ ಪದವಿ ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷ ಗುರುತಿಸಿಟ್ಟು ಸವಿತಾ ಜನಾಂಗ ಕೊಡುವ ಭಾಷೆ ಅಕಾಡೆಮಿಲಿ ಈ ಬಲ್ಯ ಪದವಿ ಒಂದು ನಾಲ್ಕು ತಂತುಂಡು ಈ ಪದವಿ ಕುಟ್ಟಕ್ಕೂ ನಿಂಗಡ ಪ್ರೀತಿ ಮತ್ತು ಆಶೀರ್ವಾದದಿಂದ ನಾಲ್ಕು ಈ ಪದವಿ கிட்டித்து உண்டு நங்கட நம்மட கொடோ அகாடமிங்க எந்தெல்லாம் சௌர்ப்பியை நம்மட சவிதா ஜனங்கொண்டு அதனெல்லாம் நான் கேரண்டி நீங்க கிட்டக்கு நான் மாடி தப்பி இந்து நங்கட கொடவா பாசிக்க சவிதா சமாஜத்துங்க நங்கட கைக்கேரி சவிதா சமாஜத்து கையில் போது நம்ம என்ன நடுத்து பெச்சண்டித்து அது நங்களட ஜனகங்குக்கு ஒரு பல்ய விஷயம் எந்த நங்கடா ಈ ಮೊಳಿ ಇಟ್ಟಂತ ಕೈಲಿ ಬದು ನಡೆದಂತ ಸಮಿತರ ಅಧ್ಯಕ್ಷನ ಟಿ ಎಂ ಸಾಬು ಬಾಕಿ ಐನ್ ಸಹಚಾರು ನಾಡ ಬಲ್ಯವರು ಸಲಾಮು ಎಂತಂಗಿ ಇಂದ ಆ ಕನಕ್ಕೆ ನಂಗಡ ಸವಿತಾ ಸಮಾಜ ಕೊಡಗ ಸವಿತಾ ಸಮಾಜು ಇಂಥ ಕಾರಭಾರ ಎಲ್ಲಿಯೂ ಆಯ್ತಲ್ಲ ಇದ್ರ ಇತಿಹಾಸ ಅನ್ನೋದು ಅಮ್ಮನೆ ಇದಳಿ ಇಟ್ಟು

ನಂಗರ ಕೊಡವ ಸವಿತಾ ನಿಂತು ಕೊಡವ ಸವಿತಾಂತು ಕೊಡುವ ಸವಿತಾ ಜನಾಂಗಕ್ಕೆ ಅದೇ ತರ ನಡ ಮುನಿಕ ಅಧ್ಯಕ್ಷ ನಿಂಗ ಕೊಡವ ಭಾಷೆಗೆ ತೊಂದಿರ ನಿಂಗ ಕೊಡವ ಭಾಷೆ ತಕ್ಕ ಬರಂತು ಅದರ ಬಗ್ಗೆ ತೊಂದ್ರಿ ಅಂತ ನನ್ನ ಇಲ್ಲಿ ஆய்கைக்க முக்கிய மாஷணா பாஷிக்க கூட்டம் நங்கட கொடுகு நங்கட நங்க அண்ணன கொடவ சவிதா உண்டு அண்ணே இருவத்தொந்து ஜனாங்க பாண்டா இருவத்தொந்து ஜனாங்க உண்டு இருவத்தொந்து ஜனாங்க நாங்கள் எல்லாம் கொடுத்து ஒரு கொடாஷி கட்டித்து எந்தங்க கே நங்க கொடோ பாஷிக்க ஜனங்கக்கு தாரு பல்யஸ்தியிலும் இல்லை எல்லா ஜனங்களும் சரி சரி ஜனசம் உள்ள இன்னும் சரி சரி ஆர்த்த பரிஸித்து சரி சிறு தரத்தில் உள்ள அத விச்சார அடுக்க எல்லாம் நம்ம கொடவ ஜன்தான் தர உண்டும் சமேத்த

ಅಣ್ಣನ ಎಲ್ಲರ ಬಗ್ಗೆ ಕೂಡ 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 ಮನೆ ಮಾಡೋಣ ಅಭಿಪ್ರಾಯ ನಂಗಡ ಇವತ್ತೊಂದು ಕೂಡ್ಚಂಗಿ ಕೂಡಂಗಿ ನಂಗೆಲ್ಲ ಚರ್ಚೆ ಜನಾಂಗ ಅನ್ನಕೊಂಡು ಅಲ್ಲಿ ಕೂಡಕ ನಂಗೆ ಇವತ್ತೊಂದು ಜನಗಳು ಎಲ್ಲ ಕೊಡೋ ಕೊಡೋ ಭಾಷಿಕಂಗ ಕೊಡೋ ಪದ್ಧತಿ ನಡ್ಪನ್ನೆಲ್ಲ ಮಾಡಿಂಡಳು ಅಲ್ಲಿ ತಂದು ಬೆಂದು ಹಾಕ ಹಾಕೊಂಡು ಸಮೇತ ನಂಗಡವ್ರ ಅಭಿಪ್ರಾಯ ಅಣ್ಣನೇ ನಂಗ ನಂಗಡ ಎಮ್ ಎಲ್ ಎಂತ ಮುಖ್ಯಮಂತ್ರಿ ಕಾನೂನು ತಲೆಗಾರಂತ ನಂಗ ಮನವಿ ಕೊಡ್ತಿತ್ತು ಪಕ್ಕ ಒಂದು ಪೈಸಾರಿ ಜಾಗ ಆ ಪೈಸಾರಿ ಜಾಗ ನಂಗಕ್ಕೆ ಪುಡಿತ್ತು ಅಲ್ಲಿ ಆಚೆ ನೋಡೋಣ ಎಲ್ಲರೂ ಒದ್ದಾರೆ ಉಂಡು ಆಚಂಗಿ ಅಲ್ಲಿ ಕಲ್ಯಾಣ ಮಂಟಪ ಕಳಿಪರ ಮಾಡ ನಾನು ಉಂಡ ಇದು ಇಚ್ಛಕ್ಕೆ ನನ್ನಡ ಭಾಷೆ ಕೊಟ್ಟ ಒತ್ತಾಸ ಅಂದರೆ ಇಲ್ಲಿ ನಾನು ನಾನ್ ನೋಟೀ ನಂಗಡ ಕೊರ பாசிக்க ஜனங்க நாங்கள் உள்ளதே சன்னஞ்சோனங்க நாங்கள் உள்ளதே ஒரு நாலஞ்சு ஊரில் நாங்கள் எந்த நினச்சங்க நங்கட பத்தி பரம்பரை நல்லது கெட்டது நாங்கள் ஐந்த பத்தத்தை உள்ளா நங்கட பத்தி நாங்களும் நாங்கள் அஜின காலத்தஞ்சு மாறி வந்து நாங்களும் அதை இங்கி இஞ்சம் முந்துவோம் நாங்கள் அதை நான் ஏது காலத்துக்கும் உடக்கையா எந்தங்க நங்க சென்னங்கே ஜனாங்க நங்க அதே ஆச்சார விசாரம் பத்தத்தில் போக்கட போச்சங்கி நாங்களா தாரண்டத ஒரு குறிச்சுடல ஜனாங்க நாங்களும் அதை சாயோட பிரத்தி நன்மை நம்ம கொடுக்குற மூணு நன்மைனா சாயோட நல்லது கட்ட பத்திலு எல்லோரும் அப்படி அப்புறம் அறிஞ்சிண்டு கண்ணேண்டு கூடி அடித்து அதை நான் நல்ல ரீதியில் பத்தினத்தில் போச்சேங்கி ஒரு குழ பாசிக்க ஜனாங்கத்தில் நங்கள ஒரு ஜனாங்கம் உண்டு நான் சமாஜத்துக்கு குறித்துடுவோம் இல்லாத போச்சங்கி நாங்க அதுங்க மக்கடை மக்கள காலக்கு நாங்கள் பாரி தொந்தராப்பாக்கா தயவுச்சுட்டு மக்களுக்கு படிப்பிக்கிறேன் மக்களுக்கு படிச்சதே மாத்திரம் நாங்க முன்னாடி கார்பாருக்கு நடத்தக்கு எங்களுக்கு ஒரு ஒத்தாசம் ஆப்போம் எங்களுக்கு கொத்து போடுவோம் எங்களுக்கு கொத்தெடுத்து வச்சேங்கி இப்பத்தி விட்டு போச்சங்கி நாங்கள் அப்போ ரோலாம் இப்போ ரோலா பல்லிய ஜனாங்கம் உண்டைங்கி ஏதங்க ஒரு தரதாப்பா நாங்க கம்மி ஜனாங்க உள்ள அதனை கொண்டு நாங்கள் ஆ பத்தி பரம்பரையை புடத்திண்டு நாடுவது நீங்க கெல்ல ஒரு அபிலாஷும் கூடி அடித்து இந்த இல்லையே பரி கையில் போதுன்னா நம்மனை மாத்திரை மாடித்து மிஞ்சக்கு காலகாலம் மாடுத்து கையிலு போது மாத்து புத்திர நம்ம மாடுத்து பிரதி ஒவ்வொன்று சாக்கரிச்சு கொண்டு நான் கட்டுவி கொண்டு ஏதும் ஆப்பில எல்லாரும் கொண்டு ஆப்பா எல்லாரும் ஒன் டைம் மாத்திர ஆப்போ கொண்டு ஏது காரியம்

ಕರ್ನಾಟಕ ಕೊಡವ ಸಾಹಿತ್ಯ ಅಕಾಡೆಮಿರ ನಿರ್ದೇಶಕ ಇನ್ನ ಕೆಲವು ಸಂಘ ಸಂಸ್ಥೆಯ ನಿರ್ದೇಶಕನಾಯ್ತುಳಂಥ ಶಿವಾಜಿ ಅಂಗಗಳೇ ಅಂದನೆ ಕಾಪಿ ಬಳೆಗಾರನೂ ಅಲ್ಲತೆ ನಂಗಡ ಗೋಣಿ ಬಡಗಾಮೆಗೆ ಅಡಗನಂಥ ಇವತ್ತೊಂದು ಜನಾಂಗದ ಪೈಕಿ ನಂಗೆ ಕೊಡುವ ಸವಿತಾ ಜನಾಂಗ ಒಂದು ನಂಗೆ ಇದನ್ನು ಇಂದಿಕ ಕೈಲ್ಪೋದು ಪೋದು ನಮ್ಮೇರೋ ಒತ್ತೊರಿಮೆ ಕೂಟಾಂದು ಮೊಳಿ ಮಾಡಿತ್ತು ಇದನ್ನು ಮೊಳಿ ಚಂಗಿ ಒಬ್ಬ ಕಾರಣಕರ್ತ ಉಂಡು ಏದುವರು ಕಾರ್ಬಾರ ಮಾಡಿದ ಚಂಗು ಫಸ್ಟ್ ಒಬ್ಬಣ್ಣ ನೋಡ್ಕೊಂಡೇ ಸೂರಾಪು ಅವನು ಪತ್ತಾಳು ಅರಿಚಿಡೋಣ ಇನ್ನೇ ನಂಗೆ ಅವರು ಒತ್ತೊರ್ಮೆ ಕೂಟ ಮಾಡೋಣ ಅಂದಣ್ಣು ನಂಗಡ ಅಲ್ಚಿರ ದೇವಿಯ ನನ್ನ ಕಟ್ಟಣಿತು ನಾನು ಅಣ್ಣ ಜನನ ಕೂಟೋದು ಭಾರಿ ಕಷ್ಟ ಇದು ಕಷ್ಟ ಕಾಂಬಾ ಅಣ್ಣ ನಾನು ಕೂಡ ಚಂಗೆ ಅರವದೋಳು ಜನ ಕೂಡ ಇಲ್ಲೇ ಆಗ್ತಿತ್ತು து இல்லை நீங்கள் மனசு மாடிச்சி எங்கள் அப்பா கை கேரி காராந்து நினச்சி நீங்கள் அந்தக்கு எல்லா பெரிய எங்க கூட தக்கு பறி நோட்டனா நாங்கள் நீங்கள் சாக்காரம் தந்தே தப்பா அந்த அல்லி சின்ன திசை கஞ்சித்து அணிச்சி எல்லாரும் சாக்கார தம்பா நான் சுமார் நாங்கள் அதாவது ஊர் ஏது கை கேரி கோணிகோப்பா பந்தை பெட்டு நங்கட சுமார் மு முக்கியஸ்தெல்லாம் கூட தக்கு பருந்தே நாங்கள் இதெல்லாம் மொழிடுந்தான் எல்லோரும் மொழிடுச்சு ஓகே அணிச்சி இந்து நோட்டுனாக்கா இபா வாடையில் இச்சக்க ஜன கூடுத்திப்பாக்க இதன் முக்கிய காரணக்கருத்து அழச்சிர தேவை என்று நான் அண்ணனே நாங்கள் இந்து இல்லை போது ஒத்தொருமை கூட்டத்தில் மாடி ரஞ்சு புட்டிருத்திங்க ஆப்பில இது மாட்ட உள்ள நாங்கள் நங்கட ஆச்சார விசார சம்ஸ்கிருதி சம்பிரதாய அழசி போப்பக்காக இது உழிஞ்சித்து மிஞ்சத்திர பீளிகைக்கு கூடி ஒரு அறிவு முடிச்சுடணுன்னு அந்தது நங்கட முக்கிய உத்தேசம் ஆயிட்டுரோணும் ஒரு சமாடிச்சதுக்கு அறிவுலே பத்தி ஆச்சார விசாரத்தை அறிவிச்சுடணும் ஒரு சரிய எக்ஸாம்பிள் கூடுநல்லி ஒரு நம்மை நாள் சாட்சி பந்தல்லி மக்களுக்கு பஸ்ட் நாட ஒரு அபிப்பிராயத்துக்கு நாங்கள் குட சம்பிரதாயம் செங்கி கால் பிடிச்சி ஆசிர்வாதம் எடுத்து வந்தது இதெல்லாம் ஃபஸ்ட்டு மக்களுக்கு நாங்கள் அறிவு முடிச்சுடணும் இப்போ நாங்கள் கையில் போது வந்து எச்சக்கோ மனையில் கையில் போது எல்லோரும் கையில் போது மாடுறது உக்காது எதுவும் இல்லை உக்காந்தனே மனை எதுவும் இல்லை நாங்கள் எந்த மாடுவோம் கடம்புட்டு பந்திக்கறி கல் குடித்து தீப்போம் அதெல்லாம் நாங்கள் ஏது இதத்து கையில் போது ஆச்சாரண மாண்டோம் எந்தனே நாங்கள் ஆயுத பூஜை மாண்டுோம் நாங்கள் ஆயுத பூஜை நாங்கள் எந்த வெயிக்கில் ஆயுத பூஜை மாட்டிடுவோம் குட ஆமைக்கு நாங்கள்க்கு ஆயுத பூஜை இது தசருக்கு ஒரு திசம் மிஞ்சம் அப்பந்த ஆயுத பூஜை எல்லாம் நாங்கள் முக்கிய ஆயுத பூஜை நீ நடந்து வந்தது அக்கலை அதுச்சி நான் விவரம் ஆயித்தோன்னு போப்பில் நாங்கள் சுமன்றிங்க அணிச்சி கையில் போது அனுச்சிங்க எந்தோன்னு அந்தது ஆ தரம் ஆச்சாரணே மாவோம் நாங்கள் கையில் போதுன்னா ஆ தரின்னு நாங்கள் கோட்டை போப்பந்தது அல்ல அது இல்லை படி அது காணூனுக்கு இங்கே விரோத ஆயிட்டு உண்டு தந்தை நின்று மனையில் நாங்கள் மாவுண்டு ஒரு ஆயுத பூஜாச்சும் மாண்டு ஒன்றிக்க நங்க ஐநே ಮನೆ இல்லத்திங்க நங்கட சொந்த மனை இப்பா மனை இல்லத்தாரில்லை அல்லாச்சும் உளந்தவ் ஆயுதனா பெச்சித்து ஒரு மீதி பெச்சித்து ஒரு பூஜை மாதிரி கொட்டவி அந்தணர் ஆச்சு நம்ட அது மக்க வந்தங்க உண்டு நங்கட காலத்து பாஸ் ஒன்றே கோத்திஞ்சி நங்கக்கு இக்கத்திர மக்கத்த அப்பா அவங்க டிஸ்டிங்ஷன் அன்னோதே ಗೊತ್ತು ನಂಗಡ ಮಕ್ಕ ಈ ಪರ್ಸೆಂಟೇಜ್ ಲೆಕ್ಕ ತರ್ತಾಡಂಗಿ ನಂಗಡ ಜನಾಂಗ ಹತ್ರ ಭಾರಿ ಟ್ಯಾಲೆಂಟೆಡ್ ಮಕ್ಕ ಉಂಡು ಅದನ್ನು ಕೊಟ್ಟು ಮಕ್ಕ ಎಂತ ಮಾಡಿನ ಇಂದು ಬಲ್ಲೆ ಬಲ್ಲೆ ಕಂಪೆನಿಗೆ ಪೋಯಿತು ಜಾಯಿನ್ ಆಯುಂಡು ಚಾಕ್ರಿ ಇರ್ತೇಣು ಉಂಡು ಸಂಬಳ ಆಯ್ರ ಲಕ್ಷ ಗಟ್ಟಲೆ ಬೇಕು ಇದಲ್ಲ ಹೊಡ್ತೊಳ್ಳಿ ಎಲ್ಲರಿಗೂ ಕುಟ್ಟು ನಾಡವರು ಎಂತ ಎಂತಿ ಸರ್ಕಾರಿ ಚಾಕ್ರಿನ ನೋಡ್ತಕ್ಕ ಫಸ್ಟ್ ಮನೇಲಿ ಅಪ್ಪ ಹಂಗೆ ಹಂಗಕ್ಕೆ ಬೆಂಬಲ ಕೊಡ್ಕೊಳ್ಳು ಎಣಿತಂಗೆ ಸರ್ಕಾರಿ ಚಾಕ್ರಿಗೆ ಕಣಿಸಂಗೆ ಮಕ್ಕ ಅವರು ಎಸ್ ಎಲ್ ಸಿ ಕೆತ್ತೋಕೆ ಹಂಗೆ ಅಪ್ಪಾವ ಅವರು ಪ್ರೋತ್ಸಾಹ ಕೊಡ್ಕೋಳು ಎಂದನೆ ಸರ್ಕಾರಿ ಕೆಲಸಕ್ಕೆ ಈಗ ನಿಂಗೆ ಬರೋ ಪ್ರೈವೇಟ್ ಇದಕ್ಕೆ ಆಚೆಂಗೆ ಅವನು ಏದು ಓದಿದ್ದು ಅದೇ ಸಬ್ಜೆಕ್ಟ್ಗೆ ಹೋಗೋ ಸರ್ಕಾರಿ ಉದ್ದೇಶಕ್ಕೆ ಅದಲ್ಲ ಡಿಗ್ರಿ ಪೋಚಂಗಿ ಅವ ಚಾಕ್ರಿ ಕೂಡ ಸಿ ಇ ಟಿ ಓದೋಣ ಇದನ್ನು ಅಪ್ಪಾವಂಗೆ ಅಣಿತ ಈಗ ಸಾಧಾರಣ ಅಪ್ಪವಂಗ ಎಲ್ಲರೂ ಎಜುಕೇಟೆಡ್ ಉಂಡು ಎಸ್ ಎಲ್ ಸಿ ಕೊಡಿಕೆ ಉಳವೇ ಉಳು ಅದನ್ನು ಅಡಿಕೊಳ್ಳೋದು ದಾರಿ ಇಲ್ಲ ಇಲ್ಲಾಂದ ಆಪಾಕೆ அங்கக்கு ஒரு அபிப்பிராய கொடுத்து நான் காப்பா இங்கே ஒருத்தனு சம்பளம் க்ளாஸ் ஒன்று ஆஃபீஸர் ஒருத்தனோட சம்பளம் உண்டு அது இல்லாத ஆச்சங்கி சர்க்காரி சாக்கிரிக்கு போச்சங்கி அவங்க இல்லை எல்லோரும் சுமார் ஒன்றில் நிவ நிவத்த அதிகாரியே உண்டு அதன பிரயோஜனம் எந்த ஒண்ணுந்தது அங்கக்கே கொத்து அன்னை டாலெண்ட் ஸ்டூடெண்ட்ஸா அங்கே ஒரு சர்க்காரி சாக்கிரிக்கு போச்சங்கி நங்கட ஜனாங்க எந்த சவுலத்து கொடுவா அதனக்கு அறிவு முடிச்சிடுவாங்க காரியமா அந்த ஒவ்வொன்னு பத்தாள் கூட அனுகூல ஆப்பா இ சுமார் காலத்தின் இப்போர எல்லோ பெற லெக்க மாளே கவர்மெண்ட் சாக்கிரி போயண்டோட இதனை எல்லாரும் மனேலு அப்பாவங்க மக்க கண்ணுத்துவர்மெண்ட் சாக்கிரி கூட மாடி நாட தக்கன இல்ல நிப்போடி எல்லாம் ನಾನು ನಿಮ್ಮ ಜಗದೀಶ್ ಕೊಡಗುದನಿ ಡಿಜಿಟಲ್ ಮೀಡಿಯಾದಿಂದ ನಮ್ಮ ಚಾನಲನ್ನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ